நாம் வாழும் பூமியையே அண்டக்கடலில், அதாவது காஸ்மிக் ஓஷனில் தூக்கி எறிந்து மூழ்கடித்த அரக்கனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த அரக்கன் மகாவிஷ்ணுவின் வராக அவதாரத்துடன் ஆயிரம் ஆண்டுகள் சண்டை போட்டான். இவன் தான் ஹிரண்யகசிபுவின் தம்பி ஹிரண்யாக்ஷா. ஆணவத்திலும் திமிரிலும் மூவுலகங்களை தொல்லை செய்த ஹிரண்யாக்ஷா கடைசியாக பூமியையே அண்டக்கடலில் மூழ்கடித்தான். அண்டக்கடல் என்பது ஒரு சாதாரண கடல் அல்ல, இது பிரபஞ்சத்தில் உள்ள கடல். ஹிரண்யாக்ஷா பிரம்மாவிடம் தவம் இருந்து ஒரு வரம் பெற்றான். அது எந்த கடவுளாலும் மனிதனாலும் மிருகத்தாலும் அரக்கர்களாலும் இவனை அழிக்க முடியாது என்கிற வரம். இதனால் தான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். அது மிருகமும் இல்லை, மனிதனும் இல்லை, இரண்டுத்திற்கும் நடுவே. மகாவிஷ்ணு ஒரு சக்தி வாய்ந்த வராக வடிவத்தை எடுத்து அண்டக்கடலில் நீந்தி போய் நம் பூமியை கண்டுபிடித்து தன் தந்தங்களால் அவளை வெளியே எடுத்தார். வராக பகவானும் ஹிரண்யாக்ஷாவும் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக சண்டை போட்டார்கள். ஒரு கட்டத்தில் ஹிரண்யாக்ஷாவின் ஆயுதம் கை நழுவி போக வராக பகவான் அவரை கொன்றார். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஹிரண்யாக்ஷா மறுபிறவியில் அரக்கனாக பிறந்து மகாவிஷ்ணுவின் இன்னொரு அவதாரத்துடன் சண்டை போட்டான். அது யார் என்று கண்டுபிடிக்க முடியுதா? உங்க கெஸ்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.